வணக்கம். மீடியா செவன் செய்திகள். கோவை முத்தண்ணன் குளத்தின் பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு அருகிலேயே அடுக்குமாடி குடியிருப்போ அல்லது தனி வீடுகளோ கட்டித்தர வேண்டும் என கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. மக்கள் குறைதீர்ப்பு நாளான இன்று கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசியபோது, நீதிமன்ற உத்தரவுப்படி நீர்நிலை ஆக்கிரமிப்புகளில் வசித்து வந்தவர்களின் வீடுகளை மாநகராட்சி அப்புறப்படுத்தி வருகிறது. முத்தண்ணன்குளம் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வந்த நிலையில் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தாமல் வீடுகள் அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஆறிலிருந்து இரண்டாயிரத்து பதினொன்று வரை ஆட்சி செய்த திமுக காலத்தில் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் முதல்வர் கருணாநிதி கூறியிருந்தார். முத்தண்ணன்குளம் பகுதி மக்களுக்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் வழங்கப்பட்டுள்ள வீடுகள் வெகு தொலைவில் இருப்பதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சூழல் உள்ளது. தற்போது வசித்து வரும் இடத்தின் அருகிலேயே அடுக்குமாடி குடியிருப்போ அல்லது தனி வீடுகளோ கட்டித்தர வேண்டும். விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்ய முடிவெடுக்கப்பட்டு பல ஆண்டுகளாக அப்பகுதி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீட்டுத் தொகை போதுமானதாக இல்லாத காரணத்தால் விரிவாக்கப் பணிகள் நடைபெறாமல் உள்ளது. பொதுமக்கள் பாதிக்காத வகையில் உரிய இழப்பீடு வழங்கி துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஹெச்ஐஹெச்எஸ் காலனி உயர்மட்ட மேம்பாலம் திறக்கப்படாமல் உள்ளதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே அதனையும் தீர்க்க அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
இடங்களில் குளக்கரைகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை, அந்த மக்கள் விரும்புகிற மாற்று ஏற்பாடுகளை, அவர்கள் வாழ்வதற்குண்டான அந்த வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தியதற்கு பிறகுதான் அந்த மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்தார்கள். எதற்காக இப்படிப்பட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று சொன்னால், சாதாரணமான ஏழை எளிய மக்களை நினைத்த மாத்திரத்திலேயே அரசு அதிகாரிகள் எந்த விதமான அறிவிப்புமின்றி ஒரு காலகட்டத்தில் சில காலகட்டத்தில் அவர்களை அப்புறப்படுத்தி வந்தார்கள். ஆனால் அந்த ஏழை எளிய மக்கள் எங்கு போய் வாழ்வார்கள், அவர்களுடைய இருப்பிடத்தை காலி செய்துவிட்டு என்ற காரணத்தினால்தான் அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பினை ஒரு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அரசாணையை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை, பதினொன்றாம் ஆண்டு வரை திமுக ஆட்சி நடைபெற்ற நேரத்தில் அந்த ஒரு உத்தரவினை வழங்கினார்கள். அன்றைக்கு முத்தண்ணன் குளத்தில் இருபத்தி ஒன்றாவது வட்டம் முத்தண்ணன் குளத்திலே வாழக்கூடிய அந்த மக்கள், நாங்கள் அன்றைக்கு மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தில் இருந்த நேரத்தில் அன்றைக்கு வந்து எங்களிடத்தில் மனு கொடுத்தார்கள். மாநகராட்சியினுடைய ஆணையாளரை சந்தித்து மனு கொடுத்தார்கள். அப்படி மனு கொடுத்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து அன்றைக்கே பரிந்துரை செய்தோம். அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில் ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டருக்கு அருகிலேயே ஏதாவது ஒரு இடத்தில் அந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை, ஒரு வீட்டை அடுக்குமாடி குடியிருப்புகளோ அல்லது தனி குடியிருப்புகளோ கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் அன்றைக்கு பரிந்துரை செய்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அந்த மக்களை எல்லாம் ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டருக்கு அந்த புறமாக அவர்களை குடியமர்த்துவதற்குண்டான முயற்சிகளை இந்த அரசு மேற்கொள்கிறது. ஆனால் இதை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆட்சேபனை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். ஆகவே அந்த மக்களுக்கு ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு குடியிருப்பை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நீர்வழி தடங்களில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் பல்வேறு இடங்கள்ல நீர்வழி தடங்கள்ல சாலை ஆக்கிரமிப்புகளில் இருந்த மக்களை எல்லாம் அவர்களை அங்கிருந்து மாற்றி அமைத்து இந்த அதாவது வெள்ளலூர், அதை போலவே கீரணத்தம் போன்ற பகுதிகளில் குடியமர்த்துவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு பல பேரை குடியமர்த்தி இருக்கின்றார்கள். இதே வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா குடியமர்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் அங்கே போதிய வசதி இல்லை. மழை வந்ததுன்னா அந்த கூரைகள், காங்கிரீட் கூரைகள், மழை வந்தால் கூட அங்கு நீர் கசிவு ஏற்பட்டு அந்த மக்கள் பாதிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு ஒரு மோசமான நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக இந்த தமிழக அரசு சீர் செய்ய வேண்டும். முத்தண்ணன் குளத்திலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு அருகிலேயே வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை என்ன பிரச்சனை என்று சொன்னால், அதாவது கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டம், ஐம்பத்தி எட்டாவது வட்டம், ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டம், அறுபதாவது வட்டம் உள்ளிட்ட மூன்று வட்டங்களும் பாதிக்கக்கூடிய அந்த மக்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பது விமான நிலைய விரிவாக்க பிரச்சனை. அந்த விமான நிலைய விரிவாக்க பிரச்சனை குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐஹெச்எஸ் காலனியில் பாரதிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அரசூர் பக்கத்தில் அந்த மக்களுக்கு வந்து கோழி பண்ணைக்கு சொந்தமான அந்த இடத்துல வந்து இடம் தருவதாக அன்றைக்கு ஒப்புதல் தரப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு கடந்த எட்டாண்டு காலமாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லுகின்றார்கள், எங்களை நாங்கள் இந்த இடத்தை விட்டு போறதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. விமான நிலைய விரிவாக்கம் என்பது ஒரு இன்றியமையாத செயல். இந்த நகரம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் விமான நிலைய விரிவாக்கம் வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் அங்கே குடியிருந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு வந்து மாற்று ஏற்பாடுகளை இந்த அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கடந்த ஆண்டு கூட நான் கோவை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து பேசினேன். அதே போலவே கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில், தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் விமான நிலைய விரிவாக்கத்தை வலியுறுத்தியும், அதை போலவே பாதிக்கப்படுகின்ற நிலத்தை ஒப்படைக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க கோரியும் நான் சட்டமன்றத்தில் கூட நான் கடந்த கூட்டத்தொடரில் கூட பேசியிருக்கின்றேன். அதே நேரத்தில் வந்து நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக ஒரு ஓராண்டு காலத்திற்கு முன்பு இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முன்னிலையில் ஒரு கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அந்த கூட்டத்துக்கு நானே வந்திருந்தேன். அந்த கூட்டத்துக்கு வந்த நேரத்தில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அன்றைக்கு அந்த கூட்டத்திற்கு வரவில்லை. நிலம் கையகப்படுத்தக்கூடிய வட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர்கள் மட்டும்தான் வந்திருந்தார்கள். அப்படி வந்த நேரத்தில் என்னுடைய முன்னிலையில், அனைத்து தரப்பு மக்களுடைய முன்னிலையில் அந்த மக்கள் கேட்ட ஒரே கேள்வி, அதாவது ஒரு கிலோமீட்டர் ரேடியேஷன்ல ஒரு கிலோமீட்டர் ரேடியேஷன்ல நில மதிப்பு என்ன மதிப்பு இருக்கிறதோ அந்த தொகையை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வேண்டுகோள் வச்சாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா தர்றதாக வந்து அன்றைக்கு நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய அந்த துறையின் சார்பில் வந்த தாசில்தார்கள் அன்றைக்கு சொன்னார்கள். நான் மீண்டும் பொதுப்பணித்துறை வந்து அங்கு கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு என்ன தொகை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பற்றியும் நான் கேட்டேன். இனிதான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர்களுக்கு இழப்பீட்டு தொகை தரவில்லை. அவர்களுக்கு உரிய நிவாரணமோ எந்த விதமான ஒரு பதிலும் இந்த அரசு அளிக்காமல் இருக்கிறது. எட்டு வருஷமா பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இது போன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நானோ பொதுமக்களோ இந்த பிரச்சனையை கிளப்புற நேரத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச வேண்டியது, பேசி உடனே விமான நிலைய விரிவாக்கத்திற்குண்டான பணிகள் நடைபெறுவதை போல ஒரு முயற்சியை இந்த அரசு செய்கிறது. ஆனால் எதுவுமே செய்யறதில்லை. அங்கப்படிதான் கிட்டத்தட்ட எட்டாண்டு காலமாக அந்த மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். தினம் தினம் அவர்கள் வாழ்வதா சாவதா என்ற ஒரு கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சீர்படுத்தி தர வேண்டும் என்று விண்ணப்பம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்.